ஏன்பா நீங்களே குக் பண்ணுறீங்க, நீங்கள் அதுக்கான ரெசிப்பியும் எழுதி போஸ்ட் பண்ண ஆரம்பிங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமே அப்படின்னாங்க. அதை வெளியில் சென்று என்ஜாய் செய்யுங்க. Take your time and go out. நீங்கள் உங்களுடைய நேரத்தை மற்றவருடன் பகிர்ந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு உடலுக்கும் நல்லது, மனதுக்கும். வணக்கம், என் பெயர் செங்குட்டுவன், வயது எழுபத்தி ஐந்து, செவன்டி ஃபைவ் இயர்ஸ் யங். அப்படித்தான் நான் எல்லாருக்கும் இன்ட்ரடக்ஷன் பண்ணிக்கொள்வது வயது கேட்டால். என்னுடைய சொந்த ஊர் கரூர். படித்ததெல்லாம் அருகில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் படித்தேன். பின்னர் சென்னையில் முதுகலை முடித்து வேலையில் சேர்ந்து விட்டேன். வேலையில் சேர்ந்த பின்பு முப்பத்தைந்து வருடங்கள் ஒரே கம்பெனி, அதிலே மேலே மேலே வளர்ந்து கடைசியாக ரிட்டையர் ஆகும்போது ஆல் இண்டியா பிஸ்னஸ் மேனேஜராக கோத்ரேஜ் கம்பெனியில் இருந்து ரிட்டையர் ஆனேன். ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் நிறைய கன்சல்டன்சி ஆஃபர்ஸ் வந்தது. ஏன்னா நான் கடைசியாக ரிட்டையர் ஆனபோது மெடிக்கல் டயக்னாஸ்டிக்ஸ் டிவிஷனில் மேனேஜராக இருந்தேன். அந்த டிவிஷன் வந்து நேசன் ஸ்டேஜில் இருந்தது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து மேனேஜர்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் இல்லாமல் இருந்தாங்க. அதனால் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறனால எனக்கு தொடர்ந்து கன்சல்டேஷன்லாம் வந்து செய்யுங்க சார். நாங்கள் முப்பத்தைந்து வருடம் பெட்டி தூக்கி தூக்கி அலைந்து அலைந்து அலுத்து போய்விட்டது. கடைசியில் குடும்ப வாழ்க்கையை வந்து நாம் இனி அனுபவிக்க வேண்டிய நேரம் இது, போதுமென்ற மனதே பொன் செய்யும் மருந்து என்ற கொள்கைக்கு ஏற்றவாறு retirement once for all over அப்படின்னு முடிச்சுட்டு என்னுடைய பேஷன் இருக்கிறதெல்லாம் தட்டி தூக்குனேன். Painting, drawing, photography, to name a few. அதில் ஃபோட்டோகிராஃபிக்கு ஒரு சில குரூப் எனக்கு கிடைச்சாங்க, இளம் நண்பர்கள். இங்கே பக்கத்துலேயே, வீட்டுக்கு பக்கத்துலேயே பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட் இருக்குது. அதில் வார வாரம் போய் அங்கே இருக்கக்கூடிய பறவைகளை வந்து ஃபோட்டோ எடுத்து அதை நண்பருடனும் மற்றும் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ண ஆரம்பித்தேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பறவைகள் பற்றி அதிகம் தெரிந்து கொண்டேன். கேமராவே தொட முடியாத அளவுக்கு பிஸியாக டூர் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். இப்போ கேமராவுக்கு அடிமையாகி மேன்மேலும் கேமராவுக்கு தேவையான ஆக்சசரிஸ்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரி வாங்கும்போது அதை எடுத்து மற்ற forest sanctuaries and different states அப்படின்னு எக்ஸ்டென்சிவாக ட்ராவலும் பண்ணி பேர்டிங் அண்ட் பட்டர்ஃப்ளை ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட்டும் வர ஆரம்பித்தது. அதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணி என்னுடைய சோஷியல் மீடியா சைட்டில் போட ஆரம்பித்தேன். இந்த மாதிரி சென்று கொண்டு இருக்கும்போது ஃபுட் ஃபோட்டோகிராஃபியும் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் மனைவி செய்கிறத வந்து ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட ஆரம்பித்தேன். அந்த மாதிரி போடுற ஃபோட்டோவுக்கு வரவேற்பு நல்லா இருந்தது. என்னுடைய மகள் நல்ல ஒரு குக் ப்ளஸ் நியூட்ரிஷனிஸ்ட். அவங்கள பார்க்க யூஎஸ் சென்றிருந்தபோது அவங்க சொன்னாங்க, ஏன்பா நீங்களே குக் பண்ணுறீங்க, நீங்கள் அதுக்கான ரெசிப்பியும் எழுதி போஸ்ட் பண்ண ஆரம்பிங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமே அப்படின்னாங்க. அங்கிருந்து என்னுடைய ஃபேஸ்புக் அண்டு இன்ஸ்டாகிராமில் நான் என்னுடைய சமையலை ஃபோட்டோகிராஃபியும் எடுத்து போஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். சர்ப்ரைசிங்லி நல்லது ஒரு வரவேற்பு கிடைத்தது. நிறைய பத்திரிகைகள் பாராட்டினார்கள், பத்திரிகை நண்பர்கள் அதை பற்றி எழுதினார்கள். மேலும் உற்சாகப்படுத்தியது. இந்த உற்சாகம் எங்கு சென்று இது அடைந்தது என்றால், மாஸ்டர் செஃப் tamil நிகழ்ச்சிக்காக எனக்கு நான் போட்டிக்கு செல்லலாமா என்று யோசனை பண்ணி கொண்டிருந்தபோது அந்த கம்பெனியே என்னை கூப்பிட்டு, சார் நீங்கள் அவசியம் கலந்துக்கணும், நீங்கள் ஆடிஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ஆயிரத்தி ஐநூறு பேரில் ஒருவனாக நான் செலக்ட் செய்யப்பட்டு இருபத்தி நாலு ஃபைனலிஸ்டில் நான் ஒருவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டு டிவியிலும் ஒளிபரப்பானது தனிக்கதை. என்னை பொறுத்தவரையில் எனக்கு வயதானதாக நான் நினைக்கவே இல்லை. அதுதான் நான் மீண்டும் சொல்வது, seventy five years young, not old. Old என்று சொல்கிறது நான் வெறுக்கிறேன். ஆனாலும் வேறு வழி இல்லை, நேரடியாக ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். ஆனால் என்னுடைய நண்பர்கள் பலரை நான் பார்க்கிறேன், வயதை ஒத்தவர்கள் வயதாகிவிட்டது, ரிட்டையர்மெண்ட் ஆகிவிட்டோம் என்ற ஒரு நிலையில் எதுவுமே செய்யாமல் ஈடுபடாமல் வீட்டிலே உட்காந்துடுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா செடன்டரி லைஃப் அண்ட் நிறைய ஹெல்த் ப்ராப்ளமும் இன்வைட் பண்ணிக்கிறாங்க. எப்படி வந்து உற்சாகமாக தன்னை வைத்துக்கொள்வது என்று யோசனை செய்யலாம். உங்களை சுற்றி பாருங்கள், எத்தனை வகையான ஹாபி எடுத்துக்கொள்ளலாம். ஃபோட்டோகிராஃபி மட்டும்தான் என்பதில்லை. அவங்க அவங்க உங்களுக்கு பிடித்தமான ஒரு ஹாபியை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போங்க. வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய நபர்களோடு இளைஞர்களோடு பழகி உங்களுடைய நேரத்தை செலவிடுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமாக நீங்கள் உங்களுடைய நேரத்தை மற்றவருடன் பகிர்ந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு உடலுக்கும் நல்லது, மனதுக்கும் மகிழ்ச்சியை அளிக்கும் இது. ஆனால் எனக்கு உடம்பு நிலை சரியில்லையே, உடல் நிலை சரியில்லாத காரணத்தினால் என்னால் ஆக்டிவாக ஈடுபட முடியாதே அப்படின்று நினைக்காதீர்கள். நான் ஒரு பதினெட்டு வருடங்களுக்கு முன்பாக இதய பிரச்சனை இருந்தது.
அதற்கு ஆன்ஜியோபிளாஸ்டி செய்தேன். ஸ்டண்ட் வைத்தார்கள். ஸ்டண்ட் வைக்கும்போது கேட்டேன் டாக்டரிடம், டாக்டர் நான் என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாதுன்னு. நீங்கள் எல்லா காரியமும் செய்யணுங்கிறதா தான் ஸ்டண்ட்டே வைக்கிறது. நீங்கள் நார்மலாக என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் செஞ்சிட்ருக்கீங்களோ அதை செய்ய ஆரம்பிக்கலான்னாரு. அது ஸ்டண்ட் வைத்த மறு அந்த அதே வருடம் ஐயப்பன் சுவா சபரிமலைக்கு நான் மலை மீறி ஏறியே நடந்தே சென்றேன். முப்பது வருஷமாக சென்று கொண்டிருந்த நான் முப்பத்தி ஓராவது வருஷம் ஸ்டண்ட் வைத்ததுக்கப்புறம் நான் சென்றிருக்கிறேன். நான் இதன் மூலம் கூற வருவது என்னவென்றால், உங்கள் உடல்நிலை சரியில்லை என்பதை காரணம் காட்டி ஆக்டிவ் லைஃபை இழந்து விடாதீர்கள். அதற்கான பரிகாரத்தை மருத்துவரிடம் கலந்து ஆலோசனை செய்து பெற்று உங்களை நல்லபடியாக ஆக்கிக்கொண்டு உங்களுடைய பேஷன் ஆர் பொழுதுபோக்கில் கவனம் செலுத்தி வெளியில் சென்று நன்றாக வாழ்க்கையை என்ஜாய் செய்யுங்கள் என்பது என்னுடைய கருத்தாகும். முதுமை அப்படிங்கிறது வந்து இன்னொரு இளமை பருவம். அதை வெளியில் சென்று என்ஜாய் செய்யுங்க. Take your time and go out. எவ்வளவுக்கு எவ்வளோ வெளியில் நீங்கள் சென்று மற்றவருடன் உங்களுடைய சந்தோஷத்தை பங்கு கொள்கிறீர்களோ அதில்தான் உங்களுக்கு முழுமையான ஆனந்தமும் கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். அடுத்ததாக ஆண்களுக்கு, அதுவும் வயதானவர்களுக்கு அதிகமாக பார்க்க போனால், சமையல் என்றாலே அது பெண்கள் வேலை என்று இருந்து விடுகிறார்கள். அந்த கருத்தை எல்லா ஆண்களும் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண் பெண் சரிநிகர் சமானம் என்று சொல்லுகிறோம். பெண்கள் இப்பொழுது வெளியிலே செல்ல ஆரம்பித்து விட்டார்கள், வேலைக்கு போக ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் என்ன, அது சமையல் அறை வந்து பெண்களுக்கு மட்டும்தான் என்று வைத்துக்கொண்டு நாமும் அதில் பங்கேற்க வேண்டும். நம்மளால் எவ்வளவு தூரம் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களுடைய வேலை பளுவையும் குறைத்து நம்மளுடைய நேரத்தையும் செலவு செய்து எப்படி பகிர்ந்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இருவருக்குமே நல்லதாக இருக்கும். இது ஒரு சின்ன காஃபி கூட போட மாட்டேன் நான் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கொள்கிறத விட்டுட்டு, நாளைக்கு வீட்டில் நானும் சமைக்கிறேன், வீட்டில் பெண்கள் இல்லைன்னாக்கா முழுமையாக என்னாலும் சமாளிக்க முடியும், சமைக்க முடியும் என்பது வரை நீங்கள் செல்லுங்கள். அப்பொழுது உங்களுக்கும் மனதுக்கும் நல்லது, உங்களுக்கு பொழுதும் போகும், மற்றவர்களுக்கு உதவியாகவும் இருக்கும், பெண்களுக்கும் வீட்டில் இருப்பவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.